நஞ்சிட்ட பாலை கொண்டு நல்ல பால் என்று சொல்லி நன்றி கெட்டு குடிக்கச் சொன்னான் பாருங்க. அந்த நன்றி கெட்ட நீசன் செயலை பாருங்க. புழு நெளியும் டானா உள்ளே பரம்பொருளை பிடித்து தள்ளி பாடாய்ப்படுத்தினானே பாருங்க. அந்த பாரளந்த நாதன் நிலையை பாருங்க. நீளக்கயிறு கொண்டு மேலில் இறுக்கி கட்டி நீசன் இழுத்தடித்தான் பாருங்க. பொன்னான மேனி எல்லாம் மண்ணாக ஐயா பொன்னப்பநாதன் உடல் புண்ணாக. எண்ணாத நீசன் எல்லாம் கொண்டாட நல்ல கண்ணான சான்றோர் மக்கள் திண்டாட.